எம்பெருமானின் ஆத்ம பந்துக்களே, உளன்கண்டாய் நன்னெஞ்சே உத்தமன் என்றும் உளன்கண்டாய், உள்ளுவார் உள்ளத்தும் உளன்கண்டாய், வெள்ளத்தின் உள்ளானும் வேங்கடத்துமேயானும் இந்த உள்ளத்தின் உள்ளான் என்று எம்பெருமானை பிரார்த்தித்து ஆசீர்வாதம். சம்மணம் இதை பற்றி அருமைகளை பார்ப்போம். நாம் பொதுவாக எப்பொழுதும் காலை தொங்க வைத்து அதிகமாக அமர்ந்திருக்கிறோம். ரெண்டு சக்கர வாகனத்தில் பயணிக்கும் பொழுது, பேருந்தில், ரயில் வண்டிகளில், சினிமா தியேட்டர், பள்ளிகளில், அலுவலகங்களில், வீடுகளில், சோஃபாக்களில், கட்டில், நாற்காலி, இப்படி நன்றாக யோசித்து பார்த்தால் நாம் அதிக நேரமாக காலை தொங்க வைத்து கொண்டே தான் இருக்கிறோம். இப்படி காலை தொங்க வைத்து அமர்வதால் நமக்கு உடலில் பல உபாதைகள் உருவாகிறது. இதற்கு காரணம் என்னவென்றால், காலை தொங்க வைத்து அமரும்போது நம் உடலில் இரத்த ஓட்டம் இடுப்பிற்கு கீழ்ப்பகுதியிலே மட்டுமே அதிகமாக செல்கிறது. நாம் காலை மடக்கி சம்மணம் போட்டு அமரும்போது இடுப்புக்கு மேலே இரத்த ஓட்டம் அதிகமாக வருவதற்கு வாய்ப்பு உள்ளது. நமது உடலில் இடுப்பு கீழே உள்ள கால்களுக்கு நடக்கும்போது மட்டுமே இரத்த ஓட்டம் சென்றால் போதும். மிக முக்கியமான உறுப்புகளாக சிறுநீரகம், கணையம், நுரையீரல், மூளை, கண், காது ஆகியவை இடுப்புக்கு மேல் பகுதியில் தான் இருக்கிறது. எனவே ஒருவர் காலை தொங்கப்படாமல் சம்மணங்கால் போட்டு அமர்ந்திருந்தால் அவருக்கு சக்தியும் ஆரோக்கியமும் அதிகமாக கிடைக்கிறது. எனவே சாப்பிடும்பொழுதும் கீழே உட்கார்ந்தால் காலை மடக்கி அமர்ந்துதான் சாப்பிட வேண்டும். ஏனென்றால் இடுப்பு கீழே இரத்த ஓட்டம் செல்லாமல் முழு சக்தியும் வயிற்று பகுதிக்கு செல்லும்போது நமக்கு ஜீரணம் நன்றாக நடைபெறுகிறது. சாப்பிடும்பொழுது காலை தொங்க வைத்து நாற்காலி அமர்வதால் இரத்த ஓட்டம் வயிற்று பகுதி செல்லாமல் காலுக்கு அதிகமாக செல்கிறது. ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ளுங்கள். உங்களால் சம்மணங்கால் போட்டு உட்கார முடியவில்லை என்றால் இந்த உடம்பு எந்த அளவிற்கு கெடுத்து வைத்திருக்கிறீர்கள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். எனவே முடிந்தவரை காலை தொங்க வைத்து உட்காராமல் சம்மணம் போட்டு அமர்வதை செய்யுங்கள். உட்கார்ந்து காலை தொங்கப்படுவதை தவிருங்கள். கட்டிலோ சோபாவிலோ அமரும்போது சம்மணம் இட்டு அமருங்கள். சாப்பிடும்போது தரையில் ஏதாவது ஒரு விரிப்பை விரித்து அதன் மேல் சம்மணங்கால் போட்டு அமர்ந்து சாப்பிடுவது நன்றாக ஜீரணிக்கும், இரத்த ஓட்டம் சீராக இருக்கும். இதை பெரு காலகட்டத்தில் இந்த டேபிள் திறந்த உடனே அந்த டைனிங் டேபிள் எல்லாம் இந்த காலத்தில் ஏற்பட்டது. நம்முடைய வசதிக்கு ஏற்ற மாதிரி இருக்கிறத தவிர அது ஆரோக்கியம் கம்மின்றது யாருமே புரிஞ்சிக்கல. கேட்டால் டைனிங் டேபிள், அதே சமயத்தில் சாப்பிட்டோடனே அந்த இடத்துல எச்ச விரட்டணுன்றது இருக்குது. அதுவும் நிறைய இடத்துல கிடையாது. இதெல்லாம் பல உபாதைகளை ஏற்படுத்துறதுக்கு நம்மளே விஞ்ஞான வளர்ச்சியில் ஏற்படுத்தக்கூடிய ஆபத்துக்களுக்கு நம்மளே வித்துடுறோம். பணம் இருந்தால் எல்லாமே வாங்கிடலான்ற பணம் இருந்தால் ஆரோக்கியத்தை வாங்க முடியாது. ஆரோக்கியத்துக்கு உண்டான வழிமுறைகளை நாம் செய்து கொண்டு இருந்தால்தான் ஆரோக்கியமாக இருக்க முடியும். அதை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக கூறப்பட்டுள்ளது. வாயு வேகத்தில் பலன் தரும் சுவாதி வழிபாடு. சுவாதி நட்சத்திரம் வாயு நட்சத்திரம். வாயு பகவான் எவ்வளோ வேகத்தில் வருகிறாரோ அதே போல் நரசிம்மரை சுவாதி நட்சத்திரத்தில் வழிபாடு செய்தால் வாயு வேகத்தில் வந்து நரசிம்மர் நம்மை பாதுகாத்து அருள் செய்வார். சுவாதி நட்சத்திரம் வாயு நட்சத்திரம். வாயு பகவான் எவ்வளோ வேகத்தில் வருகிறாரோ அதே போல் நரசிம்மர் சுவாதி நட்சத்திரத்தில் வாயு வேகத்தில் வந்து நம்மை காத்து பாதுகாத்து அருள் செய்வார். நரசிம்மரை தொடர்ந்து சுவாதி வழிபட்டு வந்தால் ருண விமோசனம் என்று சொல்லக்கூடிய கடன் தொல்லைகள் நீங்கி செல்வச் செழிப்புகள் ஏற்படும். வியாபார அபிவிருத்தி உண்டாகும். நரசிம்ம அவதாரம் எடுத்த காலம் மாலை பொழுது என்பதால் மாலை வேளையில் நரசிம்மரை வழிபாடு செய்தால் விசேஷமான பலன்கள் கிடைக்கும். சுவாதி நட்சத்திரத்தன்று நடைபெறும் மூலிகை ஹோமம் வழிபாடு மிகுந்த பலன்களை தந்து இந்த ஹோமத்தை என்ன பொருட்களை சேர்த்தால் என்னென்ன பலன்கள் என்பதை பார்ப்போம். அருகம்புல் காரிய தடை நீங்குதல், தேன் கலந்த மல்லிகை புஷ்பம் கல்யாண தடை நீங்குதல், துளசி பத்திரம் சர்வ பாப நிவர்த்தி, எள் பித்ருதோஷம் நீங்கும், அரசு சமைத்து சந்தான பாக்கியம், பச்சை கற்பூரம் கல்வியில் முன்னேற்றம், சீத்தல் ஆயில் அபிவிருத்தி, செந்தாமரை கடன் தொல்லை நீங்குதல், வில்வபத்திரம் மகாலட்சுமி கடாட்சம், வெண்கடுகு எதிரிகள் தொல்லை நீங்குதல், நாயுருவி நவக்கிரக தோஷ நிவர்த்தி, கருங்காலி பில்லி சூன்யம் நிவர்த்தி, குங்குமப்பூ ரத்தம் சம்பந்தப்பட்ட வியாதி நிவர்த்தி, வெட்டிவேர் விழாமுச்சுவேர் சகலகாரி அனுகூலம், விஷ்ணுகிரந்தி சர்வதோஷ நிவாரணம். இது எல்லாத்தையுமே புரிஞ்சுட்டு நம்ம வீட்டில் முடிஞ்சால் செய்யலாம். இதெல்லாம் எந்த சன்னிதானத்தில் நரசிம்மரை பிரார்த்தனை பண்ணி வேண்டாலும் அந்த இடத்துல பண்ணிச்சு நமக்கும் பலன் கிடைச்சி நம்மளை சேர்ந்தவாளுக்கும் அந்த பலனை கிடைக்கிறதுக்கு நம்ம ஒரு வழிகாட்டியாக இருக்கிறோம். நாமும் செய்வோம், நாமும் பலன் அடைவோம். அனைவரும் பலன் அடைவதற்கு நம்மை ஒரு பொருளாக இறைவன் நம்மை வைத்திருக்கிறான் என்ற ஆனந்தத்தில் நாமும் நலமாக வாழ்ந்து நாடும் நலமாக வளர்ச்சி செல்வதற்கு நரசிம்மனை பிரார்த்த ஆசீர்வாதம். ராமானுஜரின் திவ்ய திருவடிகளே சரணம்.